Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் VT cash and carry La Chapelle. Emthamizh உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வருகின்ற எமது உறவுகளுக்கு மிக்க நன்றி. இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாமல் நீங்கள் யாராவது இருந்தால் தயவு செய்து இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குயிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விசேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France செய்திகள். Paris ஒலிம்பிக் மகிழ்ச்சி ஒரு France அரசியலில் ஒரு இடைவேளை என கருத்து வெளியாகி வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஒரு மாதம் நிறைவடையும் நிலையில் நாட்டில் புதிய பிரதமர் நியமனம் நடைபெறவில்லை. லா France அன்சுமீஸ் தரப்பில் இருந்தும் நுவோ ஃப்ரோன் பாப்புலர் தரப்பில் இருந்தும் முன்மொழியப்பட்ட பிரதமர்கள் மேக்ரோனால் நிராகரிக்கப்பட்டு விட்டார்கள். ஒலிம்பிக் முடிந்த பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதிக்கு பின்னரே பிரதமர் விவகாரம் பற்றி ஆராயலாம் என தெரிவிக்கப்பட்டதை அடுத்து இன்னும் ஒரு வாரத்தில் பிரதமர் பிரச்சினை பிரான்சில் தலை தூக்க உள்ளது. இப்பொழுது பிரதமர் வேட்பாளராக பிரெக்சிட் விடயத்தை ஐநாவில் கையாண்டவரான Michel Barnier அவர்களின் பெயர் France பிரதமர் வேட்பாளராக முன்மொழியப்பட்டுள்ளது. Michel Barnier ஆளுமை மிக்கவர், சார்ல்து கோல் வழி வந்தவர், அரசாங்கம், நாடாளுமன்றம், சமரசம் பற்றிய உறுதியான அனுபவம் உள்ள முன்னாள் அமைச்சர், வலதுசாரி குடியரசுக் கட்சியில் இருந்து வந்தவர். கோலிஸ்டான Michel Barnier மேக்ரோனால் ஏற்றுக்கொள்ளப்படுவாரா என்பது கேள்வியாகவே உள்ளது. கடந்த மாதம் நடந்த திடீர் தேர்தல்கள் தொங்கு நாடாளுமன்றத்தை தோற்றுவித்துள்ளது. France அரசியலில் நிலவும் முட்டுக்கட்டையை உடைக்கும் முயற்சியில் பிரெஞ்சு பிரதமருக்கான சாத்தியமான சமரசத்துக்குரிய பிரதமர் வேட்பாளராக Michel Barnier முன்னிறுத்தப்பட்டுள்ளார். Paris இல் ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்கியதில் இருந்து பிரெஞ்சுக்காரர்கள் ஒன்றாகிய தருணங்களை பகிர்ந்து கொள்ள விருப்பம் காட்டி வருகின்றனர். சில வாரங்களுக்கு முன்பு ஐரோப்பிய மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களால் பிளவுபட்ட சமூகத்தின் பிம்பத்தில் இருந்து நாடு வெகு தொலைவில் உள்ளது. சந்தேகம், மற்றும் சர்ச்சைகளால் பாதிக்கப்பட்ட பிளவுபட்ட நாட்டில் அரசியலில் பல வாரங்களாக நிலவிய மூச்சு திணறலுக்கு பின்னர் ஒலிம்பிக் புதிய காற்றின் சுவாசமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பிரெஞ்சு சமூகத்தில் இன்னும் நேர்மறையான போக்குகளை வெளிப்படுத்தும் இயக்கத்தின் அடையாளமாகவும் ஒலிம்பிக் போட்டிகள் காட்சிப்படுத்தப்படுகின்றன. ஜூலை 26 அன்று ஒலிம்பிக் தொடங்கியதில் இருந்து France அல்லது குறைந்தபட்சம் அதன் ஒரு பகுதி ஓர் அசாதாரண தருணத்தை அனுபவித்து வருகின்றது. தலைநகர் Paris போலீஸ் பாதுகாப்பின் கீழ் வழக்கத்திற்கு மாறாக முகத்தை காட்டுகின்றது. ஆனால் அதிகாரிகள் ரசிகர் மண்டலங்கள், மைதானங்கள் மற்றும் சுற்றுலா பகுதிகளில் எதிர்கொண்ட ஆதரவாளர்களால் பேசப்படும் ஒரு வகையான இரக்கத்தை காட்டி வருகின்றார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. 2024 ஒலிம்பிக்கின் போது பிரெஞ்சு தலைநகர் Paris தெருக்கள் உற்சாகத்தால் நிரம்பி வழிகின்றன. வெளிநாடுகளில் ஏறக்குறைய ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொடக்க விழாவுடன் ஒலிம்பிக் போட்டிகளும் ஆரம்பிக்கப்பட்டன. பதவி விலகும் பிரதமர் கப்ரியல் அத்தால் தொடக்க விழாவின் மாலையின் ஒரு பகுதியை ஆக்கிரமித்திருந்தார். பிரான்சை உருவாக்கிய ஒரு நிகழ்வை பிரதமர் பாராட்டியிருக்கிறார்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் Kings Travels.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
Restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
பிரான்சில் நடைபெற்று வரும் காபந்து அரசாங்கத்தின் கலாசார அமைச்சர் ரஷிதா டாத்தி சைன் நதி மாசுபாடு தொடர்பாக கருத்து வெளியிட்டுள்ளார். அமைச்சர் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் பொழுதே இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். தான் சைன் நதியில் நீந்தப் போவதில்லை எனவும் பேட்டியின் பொழுது அவர் கூறியுள்ளார். Paris நகரத்தை ஊடறுக்கும் சைன் நதியின் சுத்திகரிப்பு பணிக்காக 1.4 பில்லியன் யூரோ செலவிடப்பட்டது. இது பற்றி வினா எழுப்பப்பட்ட பொழுதே ரஷிதா டாத்தி தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். சைன் நதி பெரும் நீரோட்டம் உள்ள நதியாகும். இதன் சுத்திகரிப்பில் தனக்கு முழு திருப்தி கிடையாது என கூறிய அவர் தான் நதியில் நீந்தப் போவதில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற பெல்ஜிய வீராங்கனை செயின் நதியில் நீந்திய பின்னர் உடலில் அடையாளங்கள் ஏற்பட்டு சுகவீனம் அடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கலாசார அமைச்சர் செயின் நதியில் சுகாதார நிலை தொடர்பாக வெளியிட்டுள்ள கருத்துக்கள் இனி நடைபெறப்போகும் போட்டிகள் தொடர்பில் கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. Paris ஒலிம்பிக் 2024 செயின் நதியில் திட்டமிடப்பட்ட நீச்சல் போட்டிகள் ரத்தாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. செயின் நதியின் தூய்மை தொடர்பாக அவ்வப்பொழுது கேள்விகள் எழுந்து வருகின்றன. செயின் நதி தூய்மையாக உள்ளது என Paris நகர முதல்வர் உறுதிப்படுத்தி அவர் செயின் நதியில் நீச்சல் புரிந்திருந்தார். ஒலிம்பிக் ட்ரையாத்லோன் போட்டிகளில் பங்கு பெற்றிய பெல்ஜிய வீராங்கனை கிளேர் மிஷேல் சுகவீனம் அடைந்திருக்கிறார். போட்டிகளில் தொடர்ந்து பங்கெடுக்க முடியாத நிலைக்கு அவர் தள்ளப்பட்டுள்ளார். இந்த வீராங்கனை ஈ கொலி பாக்டீரியா தாக்கத்தினால் உடல் உபாதைகளுக்கு உள்ளாகி இருக்கின்றார் என வைத்தியமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. செயின் நதியின் தூய்மையின்மையே கிளே மிஷேல் நோய்வாய்ப்பட்டமைக்கான காரணம் என அவரது அணி குற்றம் சாட்டியுள்ளது.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் 3 மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் 4, ஃபீலிக்ஸ் மேர் 94000 கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள், கிறித்தை பணித்தளம். பிரிட்டனில் தற்பொழுது ஏற்பட்டுள்ள கலவரம் பிரான்சையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. கடந்த வாரத்தில் பிரித்தானியா முழுவதும் வெடித்த கலவரங்கள் பிரான்சில் பரவலாக பதிவாகியுள்ளன. பிரெஞ்சு ஊடகங்கள் பிரிட்டன் கலவர செய்திகளை காட்சிகளுடன் விவரித்திருக்கின்றன. பிரிட்டனில் கலவரத்தில் ஈடுபட்டவர்கள் தீவிர வலதுசாரிகளாக கருதப்படுகின்றார்கள். சமீபத்திய ஆண்டுகளில் பிரெஞ்சு தெருக்களில் வழக்கமான அம்சமாக இருக்கும் வன்முறை வேறு இடங்களில் இருந்தே பரவியிருந்தன. பிரிட்டனில் தீவிர இடதுசாரி கும்பல் கடைகள் மற்றும் வங்கிகளை அடித்து நொறுக்கியுள்ளன. காவல்துறையுடன் மோதியுள்ளனர். Paris புறநகர் கிரத்தையில் கடந்த கோடையில் வாகனம் செலுத்தும் உரிமம் இல்லாமல் வாகனம் செலுத்திய பிரெஞ்சு அல்ஜீரிய இளைஞர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து France முழுவதும் ஒரு வாரம் கலவரம் பரவியது. பிரான்சில் 1980, 1990களில் பல்வேறு தீவிர வலதுசாரி அமைப்புகளால் ஒழுங்கமைக்கப்பட்ட வீதி ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. அவற்றில் பெரும்பாலானவை யூத விரோத ஆர்ப்பாட்டங்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. தீவிர வலதுசாரி குழுக்கள் பிரான்சில் இன்னும் உள்ளன. எப்போதாவது அவர்கள் கருப்பு உடை அணிந்து கொடிகளை அசைத்து வீதிகளில் இறங்குகிறார்கள். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் Paris இல் நடைபெற்ற அத்தகைய அணிவகுப்பு இடதுசாரிகளிடையே சீற்றத்தை ஏற்படுத்தியது. 500 நவ நாஜிகள் மற்றும் பாசிஸ்டுகளை Paris இன் மையப்பகுதியில் அணிவகுப்பு நடத்த அனுமதித்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று சோசலிஸ்ட் கட்சியின் செனட்டர் டேவிட் அசோன்ல கூறியிருந்தார். இதற்கு பதிலளித்த Paris காவல்துறை, சட்டம் மற்றும் ஒழுங்குக்கு ஆபத்து ஏற்பட்டால் மட்டுமே அணிவகுப்பை தடை செய்ய முடியும் என்று விளக்கமளித்துள்ளது.
முன்னைய ஆண்டுகளில் இந்த ஆர்ப்பாட்டம் எந்த பிரச்சனையையும் அல்லது பொது ஒழுங்கு பிரச்சனையையும் ஏற்படுத்தவில்லை என்பதால் Paris அரசாங்கத்தால் அதை தடை செய்ய நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.